அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 270வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த போர் பற்றிய களத்தில் என்ன நடக்கிறது என்பது பற்றிய அப்டேட்ஸ் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தினசரி செய்தி வைகறை விஷனில் இடம்பெறுகிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்து இந்த 270வது நாளில் நடந்ததை பற்றி பல ஆய்வுகள் வெளியே வந்திருக்கிறது. இந்த 270 நாளும் என்ன நடந்தது? இதில் நாம் தொடக்க காலத்தில் ஸ்டான்லி ஜோனி என்பவர் எழுதிய பல கட்டுரைகளை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன். அவர் சென்னைக்கு வந்தார் என்ற செய்தியையும், சென்னையிலே ஒரு அரங்கத்தில் பேசினார் பத்திரிகையாளர்களிடையே என்ற செய்தியையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். அவர் இந்த 260 70 நாளும் என்ன நடந்தது என்பதை பற்றி இந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறார். அதை மையமாக கொண்டு இந்த ஆய்வை உங்களுக்கு வழங்குகிறோம். முதன் முதலில் இன்றைய உலக ஊடகங்கள், இந்தியாவிலே வருகின்ற பிரிண்ட் மீடியா அதிகமாக மக்களால் படித்து பாதுகாத்து வைக்கக்கூடிய அச்சு இயந்திரத்தில், அச்சு ஊடகத்தில் ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறார்கள். 2007 இருந்தே காசா ஒரு முற்றுகையின் கீழ் இருக்கிறது. அதாவது 2023 அக்டோபர் 7 இந்த முற்றுகை தாழாமல் மூச்சு திணறி போய் அந்த மக்கள் வெகுண்டெழுந்து காசா வளாகத்தை தாக்கினார்கள் என்பது செய்தி. ஆனால் அவர்கள் 2007 இந்த முற்றுகைக்கு ஆளாகி எதுவும் திக்கற்றவர்களாக இருந்தார்கள் என்பதை இப்பொழுது எல்லா ஊடகங்களும் ஒன்று போல் ஒத்துக்கொள்கின்றன. சொல்லி வைத்தால் போல் 2007 குறிப்பிடுகின்றன. இந்த 9 மாதம் யுத்தத்தில் இஸ்ரேல் சாதித்தது என்ன என்பதையும் இந்த பத்திரிகைகள் விளக்குகின்றன. இஸ்ரேல் சாதித்தது கூட்டி கழித்து பார்த்தால் எதுவும் இல்லை. முதல் முதலில் இஸ்ரேலுடைய இராணுவ பலம் வீழ்ந்துபட்டது என்பது இந்த 9 மாதங்களிலும் நிரூபணமாகிவிட்டது. இப்பொழுதும் எங்களுக்கு ஆட்கள் தேவை, ஆயுதங்கள் தேவை, பணம் தேவை என்ற ஒப்பாரி இஸ்ரேலில் இருந்து வந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து காசாவில் வாழ்ந்த எல்லா மக்களையும் டிஸ்பிளேஸ் பண்ண முடிந்தது, இங்கும் அங்குமாக அலைய விட்ட முடிந்தது. 86,000 பேரை காயமுற செய்தது, 37,000 கொலை செய்ய முடிந்ததே தவிர அந்த மக்களுடைய உறுதியை கொஞ்சமும் கலைக்க முடியவில்லை. இப்பொழுதும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒத்துக்கொள்கிறார்கள், ஹமாஸை ஒழிக்க முடியாது, அவர்கள் மக்களுடைய இதயங்களில் ஆழமாக பதிந்திருக்கிறார்கள் என்று. ஆக இது ஒரு மிகப்பெரிய தோல்வி. அடுத்தது ஹாஸ்டேஜஸ் மீட்பு, டனல் சோலிப்பு, இதெல்லாம் இப்போ பேச்சுக்கே வரல. ரெண்டாவதாக எங்கே போய்விடுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலுடைய இன்டலெக்சுவல் பவர், அதாவது அதற்கு இருந்த மிகப்பெரிய ஒரு பிரம்மை இருந்தது. அது உளவு பார்ப்பதில், புத்திசாலித்தனமாக காய்களை நகர்த்துவதில் மிகவும் முக்கியமான ஒரு நாடு. அதனால் தான் அரபு நாடுகளுக்கிடையே அதனால் வாழ முடிகிறது என்று ஒரு பெரிய பிரம்மை இருந்தது. நம்மிடத்திலே கூட பல விவாதங்களிலே பலர் கேட்டிருக்கிறார்கள், ஒரு இஸ்ரேலை உங்கள் முஸ்லிம் நாடுகள்லாம் சேர்ந்து ஒன்றும் செய்ய முடியலையே என்று. இப்பொழுதே அது தகர்ந்து போய் இஸ்ரேல் அனைத்தையும் இழந்ததாக நின்று கொண்டிருக்கிறது. அதனுடைய இன்டலெக்சுவல் பவர் அக்டோபர் 7 கம்ப்ளீட்டாக ஒன்றும் இல்லாமல் ஆயிட்டு, அவர்களுடைய எல்லா யுக்தியும் தோற்று போய்விட்டது என்பது தெளிவாயிற்று. அடுத்தது மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர்னு சொல்லக்கூடியது, ஈரானை ஒரு எதிரியாக காட்டிக்கொண்டு இருந்தது. இப்பொழுது போராடுகின்ற போராளிகள் குழுக்கெல்லாம் பின்னாடி ஒரு ப்ரிஃபிக்ஸ் சேர்த்துக்கிட்டாங்க முன்னாடி. என்னன்னா ஈரான் எய்டட், ஈரான் எய்டட் என்று சொல்லுகின்ற ஒரு முன் இது சேர்த்து கொள்கிறார்கள். அப்போ ஈரான் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் ஒரு முட்டாள்தனத்தை இஸ்ரேல் செய்தது. டமாஸ்கஸில் இருந்த IRGC ஆபீஸை தாக்கி ஒரு 6 பேரை அழித்தது. அதற்கு பதிலாக ஈரான் தாக்கின தாக்குதலை அதனால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அன்பார்ந்த நேயர்களை, ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இதுவரைக்கும் ஈரானுடைய தாக்குதல் பொசுத்து போனது, ஒன்றுமில்லை என்று சொல்லி கொண்டிருந்த எல்லா மீடியாக்களும், மேலே நாட்டு மீடியாக்கள் உட்பட ஊடகங்கள் உட்பட ஒன்றை ஒத்துக்கொள்கின்றன: ஈரானுக்கு முன்னால் இஸ்ரேல் ஆடி போய்விட்டது. இப்போ இஸ்ரேலுடைய பலம் இந்த பக்கம் விழுந்து போச்சு, அங்கே ஈரானுடைய பலம் உயர்ந்து போய்விட்டது. அதுக்கு அவன் உதவி செய்கிறானா இல்லையோ, நீங்கள் அவன் உதவி செய்கிறான், உதவி செய்கிறான், உதவி செய்கிறான் என்று அதை நீங்களே ஊதி பெரிதாக்கி அது ஒரு பெரிய வல்லரசு ஆக ஆகிவிட்டது. இதனிடையே இன்னொரு ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர் அல்லது மிஸ்டேக் என்னன்னா, ஒரு ராஜாங்க ரீதியான ஒரு பெரிய தோல்வி என்னவென்று சொன்னால், ஈரானை உலுக்கி உலுக்கி அவன் இப்போ கண்ணை பொத்திக்கிட்டு அணு ஆயுதங்களுக்கு பக்கத்தில் போய்விட்டார்கள். மார்க்க அறிஞர்கள் அதற்கு போட்டிருந்த தடையை கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கி வருகிறார்கள். அதனால் ஈரான் அணுசக்தி, அணு ஆயுதங்களை பெறுகின்ற அளவுக்கு போயிட்டு, இது இஸ்ரேல் செய்த இன்னொரு பெரிய வரலாற்று பிழை என்று சொல்லுகிறார்கள். அடுத்தது, இந்த மொத்த விவகாரத்திலும் 2020 அப்ரஹாம் அக்காடுன்னு ஒன்றை கொண்டு வந்து அதில் அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலை அங்கீகரிக்கவும், இஸ்ரேலுக்கு பொருளாதார உதவிகளை செய்வதும், இஸ்ரேலிலிருந்து தண்ணியை வாங்கி கொண்டு அங்கே பெட்ரோல் கொடுப்பதுமாக எக்ரிமெண்ட். இது அனைத்தையும் முன்னின்று நடத்தினது ட்ரம்ப்பும் பைடனும். ஜெருசலத்தை தலைநகராக அறிவிக்க வேண்டும் என்று அறிவித்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு வந்து அது 10 ஓட்டுகள் மட்டுமே பெற்றது. 129 ஓட்டுகள் அது கூடாது என்று வந்தது. இருந்தாலும் பிராக்டிக்கலாக ஜெருசலத்தில் கொண்டு போய் பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு உட்பட அத்தனை பேரும் வீடுகளை வைத்து கொண்டார்கள். இப்போ அந்த நார்மலைசேஷன் 20ல இருந்து 23 வரைக்கும் 3 வருஷமாக கடினமாக அமெரிக்காவோடு சேர்ந்து உழைத்து அரபு நாடுகளோடு கொண்டிருந்த அந்த சுமூகமான உறவு, ராஜாங்க மரியாதை, அரபு நாட்டில் சில ப்ராஜெக்ட் இஸ்ரேலுக்கு ரயில போடுவாங்களாம், கீழே அண்டர் கிரவுண்டில் இது பண்ணுவாங்களாம், வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்டுவார்களாம் என்றெல்லாம் ஒரு எக்ரிமெண்ட். இதில் சவுதிக்கு ஒரு மிஷன் ப்ராஜெக்ட் அல்லது ஒரு விஷன் ப்ராஜெக்ட் என்னன்னா 2030 நோக்கி ஒரு பெரிய பயணம் என்று, அதற்காக இஸ்ரேலு, அமெரிக்கா எல்லாரோடைய உதவி. இப்போ இது அவ்வளவுமே ஒரு ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு போய்விட்டது என்று சொன்னால், இப்பொழுது இந்த போராளிகள் குழு பேக்டு பை ஈரான் என்று அவர்கள் சொல்வது போல எடுத்துக்கொண்டால் அது உண்மையும் கூட, நம்ம அதை மறைக்க தேவையில்லை. என்ன ஆயிட்டுன்னா, வல்லரசுகளின் பாதுகாப்பு தான் நமக்கு தேவை என்றால் இப்பொழுது நமக்கு ஈரானுடைய பாதுகாப்பு தேவை என்ற எண்ணத்திற்கு வந்திருக்கிறது சவுதி அரேபியா. அதை நான் முந்தைய காணொலியில் பார்த்தோம். இப்போ சவுதி வந்து நார்மலைசேஷன் ஆஃப் ரிலேஷன்ஷிப், சுமூக உறவை ஏற்படுத்துவதில் நெருங்கி கொண்டிருந்த நேரத்தில் இந்த யுத்தம் வந்து அதை நிறுத்தினது. இப்போ சவுதி 2 படி அல்ல 3 படி மேலே போய் ஒரு பொலிட்டிக்கல் சொல்யூஷன், ஒரு அரசியல் தீர்வு தனி பாலஸ்தீன நாடுக்கு நடைமுறையில் கொண்டு வர வேண்டிய இது அவசியம். அதில் கூடுதலாக சொல்லியிருக்கிறது தான் நமக்கு ஆச்சரியத்தை தருது. ஓல்டு ஜெருசலம் அல் அஸ்கலாம் இருக்குல்ல, அந்த அல் குத்ஸை மையமாக கொண்ட ஒரு தனி சாவரனிட்டி, தனி ஆளுமையை கொண்ட பாலஸ்தீன நாட்டுக்கு நீங்கள் வகை செய்யவில்லை என்று சொன்னால் இந்த சுமூக உறவு, இஸ்ரேலோட உறவு, அமெரிக்காவுடைய பாதுகாப்பு இதெல்லாம் தேவையில்லை என்ற அளவுக்கு அது உருவாயிருக்கிறது. இது மிகப்பெரியதொரு வெற்றி. இந்த நேற்று வரைக்கும் 38,000 925 ஷஹீதுகள் சாதித்தது காசா பகுதியில். அப்போ இது வந்து மிகப்பெரியது ஒரு ஃபெயிலியர். அவர் அதுக்கு பிறகு ஸ்டான்லி ஜோனி சொல்லுகிறார், இதுவரைக்கும் Israel occupation with immunity, அதாவது வித் இம்யூனிட்டி, அதாவது இஸ்ரேல் வந்து அவ்வளவு அநியாயத்தையும் செய்யும், ஆனால் அது உலக அரங்கில் பேசப்படவே மாட்டாது என்ற நிலை இருந்தது. அதாவது பாலஸ்தீனுங்கிறது ஒரு நான் எக்ஸிஸ்டன்ட், பாலஸ்தீன் என்பது இல்லாத ஒரு பிரச்சனை என்றுதான் உலக அரங்கில் இஸ்ரேல் எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொண்டது. அரபு நாடுகளை 23 அரபு நாடுகளோடு உறவுகளை வளர்த்தது. இப்போ பாலஸ்தீனத்துக்கு என்ன சொல்லுகிறாய், அதற்கு பிறகு மற்றதை பேசுவோம் என்று அரபு நாடுகளே வந்துவிட்டன. அரபு நாடுகள் என்ன, ஐரோப்பாவிலே 3 நாடுகள் தனி பாலஸ்தீனை அங்கீகரித்து விட்டன. அதனால எந்த பிரச்சனையை பின்னுக்கு தள்ளிவிட்டு மிகவும் சாமர்த்தியமாக நம்ம உலக நகர்வுகளில் உலக நகர்வுகளை நகர்த்தி கொண்டு இருக்கிறோம் அமெரிக்காவின் உதவியோடு என்று இஸ்ரேல் நினைத்து கொண்டிருந்ததோ அது அழிந்து போய்விட்டது. இப்பொழுது what is for Palestine, பாலஸ்தீனத்துக்கு என்ன தீர்வு என்பது உலக மக்களுடைய மத்தியில் வந்துவிட்டது. நாடுகளினுடைய மட்டுமல்ல, உலக மக்கள் மத்தியிலே. யூரோப்பியன் யூனியன் கூட on the way to recognise Palestine independent state, பாலஸ்தீன தனி நாடை அங்கீகரிப்போம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானங்களை முறித்தது இஸ்ரேலுக்கு ஒரு பின்னடைவு, மிகப்பெரிய ஒரு தோல்வி. அதன் பிறகு அதனுடைய போர் நிறுத்தங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டு இப்பொழுது நான் போர் நிறுத்தத்துக்கு போவேன் என்று சொல்வது முதிர்ந்த முட்டாள்தனம். அதே போல ICJ, ICC, International Court of Justice, International Criminal Court, இவை ரெண்டுக்கும் கண்டனத்துக்கு ஆளாகி இப்பொழுது பிடிவாரண்ட அளவுக்கு வந்ததால் உலகத்தில் இதர நாடுகளில் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யூதர்களுடைய நிலை படுமோசமாக போய்விட்டது. அவர்கள் தங்களுடைய அடையாளங்களை மறைத்து கொண்டு வாழ்கின்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டார்கள். இத்தனைக்கும் ஒரு தீர்வை நோக்கி இஸ்ரேல் நகர்கிறதா என்றால் இல்லை. போர் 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 என்று சொல்லி தன்னை அழித்து கொண்டிருக்கிறது. இதை இஸ்ரேலிய ஊடகங்கள், இஸ்ரேலிய சிந்தனையாளர்கள், இஸ்ரேலியர் மீது ஆர்வம் உள்ளவர்கள் அத்தனை பேரும் ஒத்துக்கொள்கிறார்கள். இதுதான் இந்த 270 நாளில் இஸ்ரேலினுடைய பின்னடைவு, போராளிகள் குழு அத்தனை இழப்புகளுக்கும் பிறகு சாதித்தவை என்று எல்லா ஊடகங்களும் சொல்லுகின்றன. இந்து பத்திரிகை ஸ்பெசிஃபிக்காக அந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறது. வாசகர்கள் ஜூலை 2, 2024 இடம்பெற்ற ஸ்டான்லி ஜோனியுடைய கட்டுரையை படிக்கலாம். அதில் நிறைய வரலாற்று தடங்கள், தடயங்கள் இருக்கின்றன. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.